அழைப்பு பணியினுடைய வரலாற்றின் ஆரம்பத்திலே இருக்கிறது. அக்காலத்தில் இறந்து போன 5 நல்லடியார்கள் ஒத்து, யகூஸ், யஊக், நஸ்ரண்டி இவ்வாறு Quran இல் அல்லாஹ் சொல்லக்கூடிய 5 நல்லடியார்களை அவர்கள் காலப்போக்கிலே இறைவனை நெருங்குவதற்குரிய ஒரு சாதகமாக, ஒரு ஊடகமாக இறைவனிடம் சென்று சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த வேளையில்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார், வானத்திலிருந்து பூமிக்கு ரிஸ்க் இறக்கிறவன் அல்லாஹ், மழை இறக்க வைக்கிறான், அந்த அல்லாஹ்விடம் கேளுங்கள், இறந்து போன இவரிடம் சென்று நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள், இவர்கள் உங்களுக்கு அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்ய முடியாது, அவரவர்கள் செய்ததை அவரவர்கள் கண்டுகொள்வார்கள், நீங்கள் செய்வதுதான் உங்களுக்கு என்ற அடிப்படையிலே இந்த பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். இதுதான் முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரமாகவும் இருந்தது, இறுதி ரசூல் முஹம்மது நபியுல்லாவுடைய பிரச்சாரமாகவும் இருந்தது. இதுதான் இந்த பிரச்சாரத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே பிரச்சார பணியிலே மேற்கொண்டார்கள். அதனை மக்கத்து மக்கள் ஏற்க மறுத்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் அல்லாஹ்வை ஏற்கிறோம், வானத்தை படைத்தவன், பூமியை படைத்தவன் எல்லாம் அல்லாஹ் தான், எல்லாம் செய்கின்றவன் அல்லாஹ் தான், ஆனால் அந்த அல்லாஹ்வை நாங்கள் நேரடியாக நெருங்க முடியாது, எல்லாம் செய்கின்றவன் அல்லாஹ் என்று நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், ஆனால் தரகர் வைத்துத்தான் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்று ஒரு வாதத்தை வைத்தார்கள். நபிகளாருடைய வாதம் இல்லை, அல்லாஹ்விடம் நேரடியாக கேட்கலாம், அல்லாஹ்வுக்கு இவ்வாறு இணை கற்பிக்க கூடாது, இது இணையாக சொன்னார்கள். சகோதரர்களே, இதுதான் அழைப்பு பணியின் நபிகளாருடைய நபிமார்களின் முறையாக இருந்தது. இந்த வேளையில் நபிகளாருடைய முறையிலே நாங்கள் Dhava செய்கிறோம். மக்காவிலே ரசூலுல்லாஹ் 13 வருஷம் ஈமானுக்காக பாடுபட்டார் என்று சொல்லக்கூடிய இந்த தப்லீக் ஜமாஅத்தினர் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை எங்கும் செய்வது கிடையாது. உலகத்திலே எந்த அவர்களின் பள்ளியிலோ, எந்த சென்டரிலோ, எந்த மர்க்கஸிலோ எங்குமோ அவர்கள் இணை வைத்தலை பற்றி பேச மாட்டார்கள். கூறுகிறார்கள், நபிகளார் மக்காவிலே ஈமானுக்கா 13 வருஷம் பாடுபட்டார்கள். அங்கே பாடுபடுகின்ற போது பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், உயிரை கொடுத்து சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார் என்று சொல்கிறார்கள். ஈமானுக்கா பாடுபட்டால் என்றால் அதற்கா நாங்களும் பாடுபட வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்கின்றவர்கள் அதே நிலையிலே அதே நபிமார்கள் கொண்டு வந்த கொள்கைகளை அங்கே சொல்லுகிறார்களா மக்களுக்கு மத்தியிலே என்றால் சொல்ல மாட்டார்கள்.
நான் அவர்களோடு பல பள்ளிவாயலுக்கு சென்றிருக்கிறேன். அந்த பள்ளிவாயலிலே தெளிவாக கபரை வணங்குவார்கள், கபரில் உள்ளவரிடம் சுஜூது செய்து பிரார்த்திப்பார்கள். குறிப்பாக பாகிஸ்தானிலே, வட இந்தியாவிலே அவதானிக்கலாம். ஆனால் அவர்கள் அங்கே செல்லக்கூடிய அமீராக இருக்கட்டும், அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அறிஞராக இருக்கட்டும், இவ்வாறான சிறுக்கான காரியங்களை தட்டி பேசுவது கிடையாது. ஏன் பேசுவது கிடையாது? அவர்கள் சொல்வார்கள், அதற்கு மசூரா இல்லை, அவ்வாறு பேசுவதற்கு அமீருடைய கட்டளை இல்லை. அப்படி என்றால் எதை பேசுவார்கள்? வஸ்துகளால் ஒன்றுமாவதில்லை, அல்லாஹ்வால் எல்லாம் நடக்கிறது என்கிற ஒரு கொள்கை. இது உண்மை. வஸ்துகளால் ஒன்றுமாவதில்லை, அல்லாஹ்வால் எல்லாம் நடக்கிறது என்கிற கொள்கையைத்தான் கலிமாவுடைய கருத்தாக, கலிமாவுடைய ஒரு கருப்பொருளாக முன்வைப்பார்கள். இந்த கொள்கை முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் எல்லோரும். மக்கத்து காவிர்களும் ஒத்துக்கொண்டிருந்தார்கள். மக்கத்து காவிர்கள் ஒத்துக்கொண்டிருந்தார்கள், வஸ்துகளால் ஒன்றும் ஆவதில்லை, அல்லாஹ்வால் எல்லாம் நடக்கிறது. இதைத்தான் சொல்வதற்கு ரசூலுல்லாஹ் வரவில்லை. அது ஒத்துக்கொண்ட கொள்கை. எதை சொல்வதற்கு வந்தார்கள்? அந்த அல்லாஹ்விற்கு இணை வைக்கார் என்பது. எனவே நபிமார்களுடைய முறையிலே நாங்கள் Dhava செய்கிறோம், நபவி தரீக்காவிலே Dhava செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் அந்த நபிமார்களுடைய பிரச்சார பணியை விட்டுவிட்டார்கள். எங்குமே அந்த பிரச்சாரம் செய்வது கிடையாது. எனவே முதலாவது இது நபிமார்களுடைய பிரச்சார பணிக்கு மாற்றமானது. எங்கே இணை வைத்தல் நடக்கிறதோ அங்கே இணை வைத்தலை தெளிவாக சொல்ல வேண்டும். எந்த நபியும் இணை வைத்தலை தெளிவாக சொல்லாமல் இருக்கவில்லை. இவ்வாறு நாங்கள் அவரிடம் அடித்து சொல்லுகின்ற போது என்ன சொல்வார்கள் என்றால், ஹிக்மத்தாக போக வேண்டும் என்று Quran உடைய வசனத்தை முன்வைப்பார்கள், முன்வைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா Quran இலே சொல்கிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇஸத்தில் ஹஸனா. உன்னுடைய ரப்பினுடைய பாதையின் பக்கம் ஹிக்மத்தை கொண்டும் அழகான உபதேசத்தை கொண்டும் அழைப்பீராக என்று அல்லாஹு தஆலா Quran இலே சொல்கிறான். எனவேதான் நாங்கள் இப்படி மக்களுக்கு முன்னிலையிலே அல்லாஹ்வுக்கு இடை வைக்காதீர்கள், தாயத்து கட்டாதீர்கள், இடுப்பிலே கட்டாதீர்கள், கழுத்திலே கட்டாதீர்கள், வீட்டிலே தொங்க விடாதீர்கள் என்று நாம் சொன்னால் மனிதர்கள் குழம்பி போயிடுவார்கள், பள்ளி வாயில இடம் கிடைக்க மாட்டாது.
என்று அவர்கள் காரணம் காட்டுவார்கள். எதை ஆதாரம் காட்டுகிறார்கள்? இந்த ஹிக்மத் என்ற வசனத்தை கொண்டு ஆதாரம் காட்டுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தை இறைவன் எதற்காக இறக்கினானோ அதற்கு மாற்றமாக புரிந்து விட்டார்கள். Quran வசனம் எதற்காக இறக்கப்பட்டு அதற்கு மாற்றமான முறையில் விளக்கம் கொடுக்கப்படுகிறது. ஹிக்மத் என்ற வார்த்தையின் கருத்து என்ன? அறிவு. அறிவை கொண்டு அழைப்பாயாக. அறிவு என்பது என்ன? முதலாவது அறிவு Quran, இரண்டாவது அறிவு நபிகளாருடைய வழிமுறை. இந்த Quran ஐ கொண்டு மக்களை அழைக்க வேண்டும். இந்த வசனம் முதலாவது செயற்படுத்தப்பட்டது ரசூலுல்லாவினால் அல்லவா? ஹிக்மத்தான முறையில் அழைப்பாயாக என்ற வசனம் யாருக்கு முதல் இறங்கியது? ரசூலுல்லாவிற்கு. எனவே அந்த ரசூலுல்லாஹ் ஹிக்மத்தான முறையில் அழைத்திருக்க மாட்டார்களா? நீங்கள் கூறுகிறபடி மக்கள் குழம்பி விடுவார்கள் என்பதற்காக இந்த சிறுக்கான காரியங்களை தடுக்கக்கூடாது, நாம் நம்மை காட்டிக்கொள்ளாமல் அவர்களுடைய சபைகளிலே இருந்து கொள்வோம், உள்ளத்திலே வெறுத்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய கந்தூரி போன்ற கர்மங்கள் பிழைதான். அவர்கள் சொல்வார்கள், என்ன சொல்வார்கள்? கந்தூரி செய்வது, இறந்து போன அவுலியாக்கள் நல்லடியார்களுக்கு கந்தூரி கொடுப்பது சிறுக்குத்தான், பாவம்தான், நேர்த்தி செய்யக்கூடாதான். நாம் அதை சொன்னால் குழம்பி விடுவார்கள். மௌலூத் ஓதுகிறார்கள், அது ரசூலுல்லாஹ் செய்யவில்லைதான், அது சிறுக்குத்தான், அது பித்அத்து தான், அதில் பித்அத் இருக்கிறது, சிறுக்கு இருக்கிறது, நன்மை இல்லை என்றாலும் அதை சொன்னால் குழம்பி விடுவார்கள் என்று சொல்லி அந்த சபையிலே போய் உட்காருவது. எந்த சபையிலே? அந்த மௌலூத் ஓதுற சபையிலே இந்த ஜமாத்தினர் 2 பேர் போய் மஷூரா முடிவின்படி உட்காருவார்கள். எதற்காக? அந்த சபைக்கு நாங்களும் அங்கீகாரம் வழங்குகிறோம், நாங்கள் உங்களுக்கு எதிர்ப்பல்ல என்று காட்டுவதற்காக. எதிர்த்தால் பள்ளியை விட்டு விரட்டி விடுவார்கள், எதிர்த்தால் பள்ளியை விட்டு விரட்டி விடுவார்கள், பள்ளியிலே Bayan பண்ண கிடைக்காது. எதிர்த்தால், கந்தூரி எதிர்த்தால் பள்ளியை விட்டு விரட்டி விடுவார்கள், பள்ளியிலே Bayan பண்ண கிடைக்காது. எனவே நம் Bayan பண்ண வேண்டும். எதை Bayan பண்ண வேண்டும்? அல்லாஹ் வல்லான் நடக்கிறது, வஸ்துகளால் ஒன்றும் ஆவதில்லை என்று அன்று அபூல் ஜஹில் வரை ஒத்துக்கொண்டிருந்த அந்த சித்தாந்தம் தான் கலிமாவினுடைய கருப்பொருளாக சொல்லுகிறார்கள். அவர்கள் இவ்வாறு சொல்லிக்கொண்டு ஹிக்மத்துக்கு கருத்து கொடுத்து மக்கள் விரட்டிவிடக் கூடாது என்று, மக்கள் விரட்டிவிடக் கூடாது என்று போவதுதான் ஹிக்மத்துடைய கருத்து என்றால் நபிகளாரும் அந்த முறையை செய்திருக்கணுமா இல்லையா? இதுதான் கேள்வி. அந்த Quran வசனத்தை